வாஜ்பாயே காலில் விழுந்த மதுரை சின்னப்பிள்ளைக்கு பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தில் உறுதியளித்தபடி வீடு கிடைக்காத நிலையில் அவருக்கு வீடு வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கூடுதல் நிலத்திற்கான பட்டாவை அதிகாரிகள் உடனடியாக வழங்கியுள்ளனர்.
நானும் இப்போ கட்டி கொடுப்பாங்க அப்புறம் கட்டி கொடுப்பாங்கன்றே இருக்கிறேன். அதை கட்டி கொடுக்க லேட்டானாலும் ஒரு வீடு கூட வாடகைக்கு கொடுத்து கொடுங்க. நாங்கள் இருக்கிறேன். நான் ரொம்ப வருத்தப்பட்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவிக்கிறேன்.
ஒரு சிண்டுக்கு பக்கத்துல இன்னொரு இடத்துல ஒரு இன்னொரு சிண்டு சேர்த்து உங்களுக்கு ரெண்டு சிண்டா பட்டா ரெடி பண்ணி முதல்ல கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கோடி கோடி எனக்கு நன்றி ஸ்டாலின் ஐயாவுக்கு, கலைஞருக்கு.
மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி அருகே உள்ள பில்லுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னப்பிள்ளை. களஞ்சியம் என்ற மகளிர் அமைப்பை உருவாக்கி வறுமை, கந்துவட்டி, வரதட்சணை, மதுபோதை உள்ளிட்ட பல்வேறு சமூக பாதிப்புக்குள்ளான ஏழை பெண்களை மீட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதற்காக கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் ஒன்றிய அரசு அவருக்கு ஸ்ரீசக்தி புரஸ்கார விருது வழங்கி கௌரவித்தது. டெல்லியில் விருது வழங்கிய அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் சின்னப்பிள்ளையின் காலில் விழுந்து வணங்கினார். தமிழ்நாடு அரசின் பல்வேறு விருதுகளையும் பெற்ற சின்னப்பிள்ளைக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒன்றிய அரசின் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. எழுபத்தி இரண்டு வயதிலும் சமூக பணிகளை தொடர்ந்து வரும் சின்னப்பிள்ளைக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் பட்டா வழங்கப்பட்டதாகவும், ஆனால் வீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று அவர் பேசிய வீடியோ வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியது. சின்னப்பிள்ளை பற்றிய செய்தியை கேள்விப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக அவருக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் புதிய வீடு வழங்க உத்தரவிட்டார். வீட்டிற்கான கட்டுமான பணிகள் இந்த மாதமே தொடங்கும் என்றும் அறிவித்தார். பில்லுச்சேரி திருவிழாப்பட்டி கிராமத்தில் சின்னப்பிள்ளைக்கு ஏற்கனவே அரசால் வழங்கப்பட்ட ஒரு சென்ட் வீட்டு மனையுடன் கூடுதலாக ஒரு சென்ட் நிலத்திற்கான பட்டாவை உடனடியாக வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி நேரில் சென்ற அதிகாரிகள் சின்னப்பிள்ளையிடம் பட்டாவை வழங்கினர். கலைஞர் குறித்த நினைவலைகளை பகிர்ந்து கொண்ட அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தார்.
அந்த பொன்னாடை ஒத்துனான்னு சொல்லி பற்றி ஆரம்பத்தில் அவங்க தான் உனக்கு வீடு கட்டி தரோம், நீ நிறைய அவார்டு வாங்கியிருக்க, மோடி திட்டத்துலேருந்து வந்திருக்கோம்னு சொன்னாங்க. இப்போ மூணு வருஷம், அது ஒரு நாலு வருஷம் இருக்கும் அந்த பொன்னாடை ஒத்துனது. அதோடு அவங்க போயிட்டாங்க. கலெக்டர் அம்மாட்ட போனோம், ஆள் அனுப்பியிருந்தாங்க எங்கள் தான ஆஃபீஸுக்கு போய் சொல்லையில் சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் தெரியலைம்மா அந்த வீடு கொடுத்தது இப்போத்தான் தெரியுது, உனக்கு ஒரு சென்ட்டு கொடுத்துருக்காங்க பட்டாவில், இன்னொரு சென்ட்டு சேர்த்து ரெண்டு சென்ட்டுக்கு உனக்கு வீடு கட்டி தரோம்னு நேற்றே அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் பேசினாங்க. சந்தோஷம், அந்த கலைஞர் ஸ்டாலினுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவர் வந்தது அவங்க அப்பாவே என்னை அப்போ அவார்டு கொடுக்கலையே சம்மந்திருந்தார் கலைஞரை.
பொற்கிழி அவார்டு கொடுத்தாரு.
கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கிடைக்கும் வீட்டில் தன்னுடைய பேரன் உடன் வசிக்க இருப்பதாக சின்னப்பிள்ளை தெரிவித்திருக்கிறார். சின்னப்பிள்ளையின் கோரிக்கை பற்றிய தகவல் அறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.